தாண்டி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு தவறையும் பண்றாங்க அவருக்கு சமஸ்கிருதம் தெரியுமா தெரியாது அவருக்கு ஹிந்தி தெரியுமா தெரியாது அவருக்கு தமிழ் மட்டும் தெரியும் அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை செத்துப்போன மொழி என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு இவங்க ஆரோக்கியமா இருக்கக்கூடியது இந்து மதம் யாருக்கும் எதிரான மதம் இல்லை அந்த மதத்தை பார்த்து டெங்கு கொசுன்னு சொல்றாருன்னா அவர் போட்டிருக்கிற கண்ணாடி கண்ணாடி போட்டிருக்காருன்னா அது ராகுல் காந்தி கொடுத்துருக்கக்கூடிய இட்டாலி கண்ணாடி அந்த கண்ணாடி மாற்றிட்டு இந்திய கண்ணாடி போட்டாவே எல்லாம் சரியா தெரியும் கண்ணாடி அவர் மாற்றணும் அப்படி மாநில அரசு மெட்ரோவை கேட்டு விண்ணப்பிக்கலாம் தவறு கிடையாது நமக்கு கண்டிப்பாக சென்னைக்கு வேணும் கண்டிப்பாக கோயம்புத்தூருக்கு வேணும் கண்டிப்பாக மதுரைக்கு வேணும் கொடுக்கணும் கொடுத்த ரிப்போர்ட் எப்படி கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுத்த ரிப்போர்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பாப்புலேஷன் டேட்டா போட்டாங்க யாரும் நிராகரிக்கல புது டிபிஆர் ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணி மறுபடியும் கொடுக்கணும் நிறைய இடத்துல ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பிஎல்ஓ கையில் வச்சுக்கிட்டு சில வேலைகள் செய்கிறாங்க அதையும் அவருடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க நாங்கள் தேர்தல் ஆணையத்தை எப்பொழுதும் நம்புகின்றோம் அவர்களை நம்பி தொடர்ந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் பிஎல்ஓ சரியில்லாத இடத்துல பிஎல்ஓஓ தேர்தல் ஆணையம் மாற்றிருக்கிறாங்க அதே நேரத்தில் ஆளும் கட்சியினுடைய பிடியிலிருந்து பிஎல்ஓவை வந்து காப்பாற்றணும் அதே நேரத்தில் நேர்மையான முறையில் எஸ்ஐஆர் நடக்கணும் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு தருண் சுக் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க காரணம் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த எஸ்ஐஆர் என்கின்ற தீவிர வாக்காளர் பட்டியல் இவங்க பொறுப்பாளராக இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரிவ்யூ மீட்டிங் பண்ணுறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழ்நாட்டில் அறுபத்தி எட்டாயிரம் பூத்துலையும் மிக ஆர்வமாக பொதுமக்களோடு இணைந்து தீவிர வாக்காளர் பட்டியலுக்கான வேலையில் ஈடுபட்டிருக்கிறாங்க அது முழுவதும் இன்னைக்கு ரிவ்யூ பண்ணியிருக்கிறாங்க அதே நேரத்தில் எத்தனையோ போலி வாக்காளர்களை நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம் அதையும் கூட இன்றைக்கி நம்முடைய தலைவர்கள் திரு தருண்ஜுகோ அவங்க கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க நிறைய இடத்துல ஆளும் கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பிஎல்ஓ கையில் வச்சுக்கிட்டு சில வேலைகள் செய்கிறாங்க அதையும் அவருடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க நாங்கள் தேர்தல் ஆணையத்தை எப்பொழுதும் நம்புகின்றோம் அவர்களை நம்பி தொடர்ந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் பிஎல்ஓ சரியில்லாத இடத்துல பிஎல்ஓ தேர்தல் ஆணையம் மாற்றிருக்கிறாங்க அதே நேரத்தில் ஆளும் கட்சியினுடைய பிடியிலிருந்து பிஎல்ஓவை வந்து காப்பாற்றணும் அதே நேரத்தில் நேர்மையான முறையில் எஸ்ஐஆர் நடக்கணும் அதையும் நம்முடைய தொண்டர்கள் ஊர்ஜிதம் செய்வார்கள் அண்ணா இதை நம்ம தொடர்ந்து பேசுகிறோம் மறுபடியும் ஒரு முறை பேசுகிறோம் ஏன்னா நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சில விஷயங்கள் புரியறது இல்ல திரும்ப திரும்ப சொல்றோம் இந்தியாவில சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு பத்தாண்டு காலம் இவங்க யூபியில் இருந்த பொழுதும் கூட சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை திறந்தாங்க தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கல எம்எச்ஆர்டியை பொறுத்தவரை எப்படி பணத்தை அலக்கேட் பண்ணுறாங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட சொல்கிறோம் எம்ஹெச்ஆர்ட்டை பேசி புதிய தமிழ் பல்கலைக்கழகத்தை திறங்க பீகாரில் திறங்க குவுஹாட்டியில் திறங்க டெல்லியில் திறங்க பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாமல் நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால வட சொல்கிறார் அதிகமான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் முதல்ல இருந்து இருக்கு நாம எதையும் திறக்கல கடந்த பத்து பாருங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தமிழை விட அதிகமா இருக்கு அதனால் நிதி அதிகமா போகுது இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏன் சொல்லக்கூடாது இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் பத்து தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கிறோம் சொல்லட்டும் நாங்க எம்எச்ஆர்டி எடுத்துட்டு போறோம் நாங்க பேசுறோம் தமிழ் யூனிவர்சிட்டி ஓபன் பண்ணலாம் அடுத்த வருஷம் கிடைக்கும் தமிழ் பல்கலைக்கழகத்தையும் திறக்க மாட்டாங்க அதற்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்றே ஒன்று வச்சுருக்கோம் அதையும் இரண்டு மூன்று ஆக்க மாட்டாங்க அப்படி இருக்கும் பொழுது எப்படி மத்திய மத்திய அரசு நிதி கொடுக்கும் முதலமைச்சர் அவர்களை நாங்கள் தடுத்தோமா தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குது கோயம்புத்தூர்ல ஓப்பன் பண்ணுங்கள் மதுரையில் ஓப்பன் பண்ணுங்கள் நாகர்கோவில் ஓப்பன் பண்ணுங்கள் நாங்கள் வேண்டாம் என்று சொன்னோமா தமிழ் பல்கலைக்கழகங்களுக்கு பணம் வரும் பல்கலைக்கழகங்களே இல்லாமல் இருந்தால் எப்படி பணம் வரும் அதனால் அதை தாண்டி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு தவறையும் பண்ணுறாங்க அவருக்கு சமஸ்கிருதம் தெரியுமா தெரியாது அவருக்கு ஹிந்தி தெரியுமா தெரியாது அவருக்கு தமிழ் மட்டும் தெரியும் அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை செத்துப்போன மொழி என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு எல்லோருக்கும் அவங்க தாய்மொழி பெருசு தான் எனக்கு தமிழ் மொழி பெருசு அதற்காக நான் ஹிந்தியை திட்டல ஏ மொழி எனக்கு பெருசு ஏ மொழி எனக்கு பெருசு சமஸ்கிருத திட்டுட்டுனா இல்லை அதாவது அரசியல்வாதிகள் இன்னைக்கு எவ்வளவு தரம் தாழ்ந்துட்டாங்கன்னா தெரியாத ஒரு மொழியை செத்துப்போன மொழி மோசமான மொழி நம்ம மொழியை பெருமையா தவறு இல்லை அதுவும் வந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து ஒரு பதவியில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சான்ஸ்கிரஸ் டெட் லாங்குவேஜ்னு சொல்றாங்கன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எந்த மொழியும் சத்த மொழி கிடையாது எல்லா மொழியும் நாலு பேர் பேசுறாங்க அவங்கவுங்களுக்கு அவங்க மொழி பெருசுதான் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் பேசுறவங்க இருக்கிறாங்க அதனால எவ்வளவு வன்மையான ஒரு ஒரு பார்வையோடு துணை முதலமைச்சர் இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒன்றே சான்று தாக்குதல் அதிகமா ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தருண் சுக்கு அவர்கள் இன்னைக்கு பல மாநிலத்தில் தேர்தலை பாக்குறாங்க அவரே சொல்றாங்க எல்லா மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நம்ம என்ன எம் கே கட்சி அஞ்சு வருஷம் என்ன சொல்லட்டுமே நார்த் இந்தியா இந்தியா சவுத் ரெவிடியன் பிராமின் நான் பிராமின் தமிழ் நான் தமிழ் தானே பேசுறாங்க நான்கு ஆண்டுகளாக என்ன வேலை செஞ்சீங்கன்னு சொல்லுங்க மக்கள் ஓட்டு போட்டு நாங்கள் ஏத்துக்கிறோம் அதனால எந்த வேலையும் செய்யாதனால எலெக்ஷன் வந்த உடனே மறுபடியும் டெல்லியை நோக்கி படையெடுக்கிறாங்க டெல்லி தமிழ்நாடு நார்த்து சவுத்து ஆரியன் ரெவிடியன் பஞ்சாபு தமிழ்நாடு இந்த முறை தமிழக வாக்காளர்கள் இதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை இதையெல்லாம் நிராகரிக்க போகிறாங்க இதுவரை முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வாயத் துறந்து அவங்க செஞ்ச சாதனையை இதுவரைக்கும் சொல்லவில்லை என்றாலே தெரியுது இந்த எலெக்ஷனை எதிர்கொள்வதற்கு அவர்கள் பயப்படுகின்றார்கள் சார் ஓ ஆத்மி போலா உதயநிதி ஸ்டாலின் ஜி சான்ஃபிட் டெட் லாங்குவேஜ் மேம் போல்றோம் எலெக்ஷன் சமயமே किस किस इलेक्शन समय में नॉर्थ साउथ आर्यन रेविडियन सेम ड्रामा इधर चल रहा है डेंगू है। आ, सर जो लैंग्वेज जो वे ऑफ लाइफ वर्ल्ड का बेस्ट वे ऑफ लाइफ है जो सिविलाइजेशन वर्ल्ड का बेस्ट सिविलाइजेशन है अगर उसको वो डेड दिखता है डेंगू दिखता है तो उसकी मनोस्थिति का खराबी है तो उनको चाहिए कि यहाँ तो इटली का जो चश्मा उन्होंने राहुल गांधी से लेके डाला है वो बदलें या अपना मेडिकल करें। तमिलनाडु पेतरागाना उलगतनुडिए इनके ரொம்ப திரைவிங்கா ஆரோக்கியமா இருக்க கூடியது இந்துமதம் யாருக்கு மெதுரான அந்த மதத்தை பார்த்து டெங்கு கொசுன்னு சொல்கிறாருன்னா அவர் போட்டிருக்கிற கண்ணாடி கண்ணாடி போட்டிருக்காருன்னா அது ராகுல் காந்தி கொடுத்துருக்கக்கூடிய இட்டாலி கண்ணாடி அந்த கண்ணாடி மாத்திட்டு இந்திய கண்ணாடி போட்டாவே எல்லாம் சரியா தெரியும் கண்ணாடி அவர் மாற்றணும் அப்படிங்கிறார் நெல்லுக்கான கொள்முதல் ஈரப்பத அளவு தெளிவாக சொல்றாங்கண்ணா தெளிவாக சொல்றேங்கண்ணா நம்முடைய தஞ்சை மாவட்ட பகுதி டெல்டா பகுதி விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயா அவங்க பக்கம் இருக்கிறாங்க இன்னைக்கு இவங்க பண்ணியிருக்கிற ட்ராமா என்ன தமிழ்நாட்டில் நெல்லில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் பதினேழு சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு வாங்குறாங்க இதற்கு முந்தைய ஆண்டுகளில் கனமழை பெய்த பொழுது பதினெட்டு புள்ளி ஐந்து பத்தொம்போது சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு தளர்வு கொடுத்து வாங்கினாங்க ஒரு ஒரு ஆண்டும் மத்திய அரசு தமிழக அரசுக்கு பணம் கொடுக்குறாங்க நெல் கொள்முதல் நிலையங்களை கட்டுங்க எந்த விவசாயினுடைய நெல்லும் நனையக்கூடாது வாங்கி உள்ள வையுங்க இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய நெல் கொள்முதல் ஆணையை பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளே நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ளே கொண்டு வரணும் இன்னைக்கு சக்கரபாணி அவர்கள் உண்மையை சொல்கிற துறையினுடைய அமைச்சர் அறுபது நாள் சில இடத்துல எடுத்திருக்கிறாங்க ஐம்பது நாள் எடுத்திருக்கிறாங்க நாற்பது நாள் எடுத்திருக்கிறாங்க நீங்கள் நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ளே வரக்கு அறுபது நாள் ஆகிருக்கு குறைந்தபட்சம் ஒரு வாரம் ஆயிருக்கு அவ்வளவு நெல்லை வேண்டுமென்றே மலையில் போட்டு மத்திய அரசு நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொடுக்கக்கூடிய பணத்தையும் பயன்படுத்தாமல் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் போலிட்ராமா நடத்துகிறாங்க அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகின்றோம் முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் ஊழல் செஞ்சுருக்கிறீங்க நெல் கொள்முதல் நெல் கொள்முதலில் ஊழல் பண்ணியிருக்கிறீங்க நெல்லை முழுவதுமாக வாங்குவது மத்திய அரசு பணம் கொடுத்து வாங்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது விவசாய நண்பர்களுடைய வயிற்றில் அடிப்பதற்காக மறுபடியும் முதலமைச்சர் டிராமா பண்ணுறாங்க அதே நேரத்தில் ஏன் முதலமைச்சர் சொல்கிறாங்க சொல் சொல்ல மாட்டேறாங்க உடைந்து போன நெல் புரோக்கன் ரைஸ் ஐந்துலேருந்து எட்டு சதவீதம் கொள்முதல் வாங்குறன்னு சொல்லி அதை உயர்த்தி இருக்கிறாங்க அதையே முதலமைச்சர் பாராட்ட மாட்டேறாங்க இன்றைக்கி விவசாய பெருமக்கள் கொண்டு வரக்கூடிய நெல் அதிலிருந்து வரக்கூடிய அரிசி ஐந்திலிருந்து எட்டு சதவீதம் உடைந்திருந்தாலும் அதை முழுமையாக மத்திய அரசு வாங்குறேன்னு அதே ஆணையில சொல்லியிருக்கிறாங்க அதை பேசுவது கிடையாது இன்னும் ஈரப்பதத்தை ஈரப்பதம் உண்மையாலும் இருந்ததுன்னா அங்கே மத்திய அரசனுடைய கமிட்டி வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் ஆனால் இந்த ஈரப்பதம் எல்லாம் மாநில அரசு தன்னுடைய தவறால் வெளியே போட்டிருக்கக்கூடிய நெல்லினுடைய ஈரப்பதம் மாநில அரசு வாங்காமல் வாங்கி மூட்டையை வெளியே போட்டு வரக்கூடிய மூட்டையை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள உள்ள கொண்டு வராமல் இரண்டு மாதம் தாமதம் செய்து வாங்கியிருக்கக்கூடிய நெல்லத்தை ஆய்வு பண்ணாங்க மத்திய அரசு அதிகாரிகள் சும்மா வந்துட்டு போனாங்களா நெல் எப்படி ஈரமாச்சு யார் ஈரமானதற்கு பொறுப்பு மாநில அரசு பொறுப்பா இதெல்லாம் ஸ்டடி பண்ணி தான் ரிப்போர்ட் கொடுத்தாங்க அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க எப்பொழுதும் விவசாயத்தின் பக்கம் டெல்டாவின் பக்கம் காவிரி தாயினுடைய புதல்வராக இருக்கக்கூடிய விவசாயிகளின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் மோடி அவர்கள் மெட்ரோ விவகாரத்தை இரண்டாயிரத்தி பதினேழு மெட்ரோ பாலிசியின் படிதான் எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கறாங்க இன்னைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மாநில அரசு மெட்ரோவை கேட்டு விண்ணப்பிக்கலாம் தவறு கிடையாது நமக்கு கண்டிப்பா வேணும் கண்டிப்பா கோயம்புத்தூருக்கு வேணும் கண்டிப்பா மதுரைக்கு வேணும் கொடுக்கணும் கொடுத்த ரிப்போர்ட் எப்படி கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்திரெண்டில் கொடுத்த ரிப்போர்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பாப்புலேஷன் டேட்டா போட்டாங்க வேறு வேறு மாநிலங்கள் என்ன பாப்புலேஷன் டேட்டா கொடுக்குறாங்க அர்பன் ஏரியாவுடைய அக்ளோமரேஷன் சர்வே கொடுக்குறாங்க அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எலக்ட்ரிசிட்டி பில் எவ்வளோ மக்கள் வந்திருக்கிறாங்க வாக்காளர் எவ்வளோ இருக்காங்கன்னு பார்த்து கொடுக்குறாங்க வேண்டுமென்றே தவறான ஒரு விவகாரத்தை இரண்டாயிரத்தி பதினொன்று டேட்டாவை கொடுக்குறாங்க சென்னை மதுரை ரெண்டும் குவாலிஃபை ஆகலை அவங்க கொடுத்த தவறான டேட்டா ரெண்டாவது மெட்ரோ வாங்குவது சிறப்பு இல்லை மெட்ரோ நடத்துவது சிறப்பு இன்னைக்கு பெங்களூரில் பாருங்கள் அந்த பகுதியினுடைய எம்பி தேஜஸ்வி சூர்யா கோர்ட்டுக்கு போயிருக்கார் பெங்களூர் மெட்ரோக்கு எதிராக எதிராக என்னென்னா எப்படி இந்த ஃபேரை வைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் பெங்களூர் மெட்ரோவில் கண்டுமே இன்னைக்கு ஃபேர ஏற்றிருக்கிறாங்க காரணம் திட்ட திட்டம் சரியாக போடல இரண்டாவது மத்திய அரசு கேட்குறது திட்டத்தை சரியாக போடுங்க கோயம்புத்தூர் மெட்ரோ ப்ரொப்போசல் ஆறு இடத்துல மெட்ரோ ஸ்டேஷன் சொல்லியிருக்கக்கூடிய இடத்துல நிலத்தை எப்படி கையகப்படுத்த போகிறாங்க ரிப்போர்ட்டில் இல்லை பப்ளிக் லேண்டா ப்ரைவேட் லேண்டா இல்லை ரைட் ஆஃப் வே இல்லை ஹோப்ஸ் காலேஜிலிருந்து கோயம்புத்தூருக்குள்ளே போகக்கூடிய ரூட்டு டிராஃபிக் கஞ்சஷன் சர்வேல இல்லை எவ்வளவு வண்டி போகும் இல்லை எவ்வளவு பேர் பயன்படுத்துவாங்க ஒரு நாளைக்கு நான்கு லட்சம் பேர் பயன்படுத்துவாங்கன்னு கொடுத்துருக்குறாங்க சென்னை ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டரு இருக்கக்கூடிய மெட்ரோ ஒரு நாளைக்கு நான்கு லட்சம் பேருக்கு குறைவாக பயன்படுத்தும் பொழுது கோயம்புத்தூர் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் குறைவாக இருப்பது எப்படி நாலு லட்சம் பேர் பயன்படுத்துவாங்க இந்த கேள்விகளை மத்திய அரசு கேட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க யாரும் நிராகரிக்கலை புது டிபிஆர் ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணி மறுபடியும் கொடுக்கணும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் அமைச்சரவர்கள் தெளிவுபடுத்தி ட்வீட் போட்டிருக்காங்க மத்திய அரசு எங்கேயும் மெட்ரோ வேண்டாம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லாமல் உரிமை கேட்பதற்கு டிபிஆர் கொடுக்கணும் தப்பான டிபிஆரை கொடுத்து மெட்ரோ வாங்கிட்டாங்கன்னா அந்த காசை உங்கள் மேலே என் தலைமேலே ஏற்றுவாங்க நாலு ரூபா கொடுத்து போகிற இடத்துல நாற்பது ரூபா கொடுத்து போவோம் நீங்கள் பெங்களூர் மாதிரி அதனால் மத்திய அரசு கேட்பது ஒழுங்கான டிபிஆரை ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு வேண்டுமென்றே அரசியல் செய்வதற்காக தவறான ரிப்போர்ட்டை கொடுத்து மத்திய அரசு கேள்விகளை கேட்ட பிறகு அதை மாற்றி பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் மீது தவறை போடுறாங்கல்ல இது மிகப்பெரிய தவறு அவர் எடுத்துருக்கக்கூடிய சத்ய பிரமாணத்துக்கு எதிரானது அதுவும் பிரதமர் வர்ற அன்னைக்கு பொய்யான ஒரு ட்வீட்டை போடுறாங்கல்ல இது மன்னிக்க முடியாத குற்றம் நன்றிங்களா சோட்டே ஜூனியர் ஸ்டலின் கலத்தி ஹே அசல்மே ஜூனியர் ஸ்டலின் ஜோ பீச் சைட் பே விதேசி தோஸ்து கே சாத் ஈவினிங் பெரியல்வந்தர்கள்ாம் அவருக்கு மக்களுடைய நிலை புரியல மக்களுடைய எண்ணம் புரியல இந்த வீச்சில் அப்படியே நடந்து போற செல்வந்தர்கள் எல்லாம் பெருந்தனமா பேசிட்டு போறாங்க இல்லையா மக்களுடைய நிலை புரியாமல் அந்த மாதிரி அவர் பேசிட்டு போகிறாரே தவிர மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனை உணர்ந்தவராக எந்த கருத்தும் அவர் சொல்லலைங்கிறார்